ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செட்டு தேர்வுக்கான ஒரு தகவல். நம்ம ஆல்ரெடி வந்து இதை பற்றின தகவல் கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீடியோலே, அந்த பர்சன்டேஜ் டிஃப்ரென்சியேஷன் பற்றி. இதில் வந்து ஒரு செய்தி நியூஸை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. தேர்ச்சி விக விகிதத்தை அதிகரிக்குமா என்ன, அந்த லாஸ்ட் வீடியோ சொல்லியிருக்காங்க, நிறைய கோரிக்கையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான ஒரு தகவல் தான் இந்த தகவல். தமிழகத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு பின் நடந்த செட்டு மாநில தகுதி தேர்வு தேர்ச்சி விகிதத்தை அதிக அதிகரிக்க வேண்டும் என தேர்வுகள் எதிர்பார்க்கிறார்கள். அரசு உதவி பெறும் கல்வி உதவி பெற பணிகளுக்கு கல்வி தனியார் யூஜிசி நடத்தும் நெட்டு, மாநில அரசு நடத்தும் செட்டு அல்லது பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்க என்பது விதி. நெட்டு தேசிய தகுதி தேர்வு இருமுறை நடைபெறும். அதே மாதிரி வந்து செட்டு வந்து ஒரு முறை வர நடைபெறும் அப்படின்றது தெரியும் நம்மளுக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லாஸ்ட்ல ஃபைனல் பண்ணது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் வந்து ஆறு ஆண்டுக்கு பின் நடத்தியதால் அதிகம் எண்ணிக்கையில், அதாவது தொண்ணூத்தொன்பதாயிரம் பேர் விண்ணப்பித்தனர். நெட்டு செட்டு தேர்வு ஆறு சதவீதம் மட்டுமே தேர்ச்சியாக அறிவிக்க வேண்டும் என்பது விதி. செட்டு தேர்வை ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தாதனால் ஒவ்வொரு முறையும் ஆறு சதவீதம் பேர் தேர்ச்சி வாய்ப்பு கிடை கிட்டிருக்கும். தமிழகத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு பின் தேர்வு நடத்தினால் அதற்கு ஏற் ஏற்ப தேர்ச்சி விகிதத்தை ஆறு சதவீதம் என்பதில் இருந்து அதிகரித்து அறிவிக்க வேண்டும் என்பது பார்த்துட்டு பயன்பெறும் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து செட்டு தேர்வு எழுதிய காத்திருப்ப முடிவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூறியது, தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வளைவுல ஏழாயிரம் உதவி பெறும் காலிகளில் நாலாயிரம் நிரந்தர பணிகளில் நிரப்ப அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான தேர்வை எழுதியவர்களின் வழக்கமுள் ஆறு சதவீதம் தேர்ச்சி அறிவித்தால் பலர் பாதிப்பார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த தேர்வில் அதற்கு முன் ஆறு ஆண்டுகள் செட்டு நடத்ததை யூஜிசி தெரிவித்து ஆறு சதவீதம் என்பதில் தளர்வு பெற்று பதினேழு சதவீதம் பதினேழு சதவீதமாக தேர்ச்சி அறிவிக்கப்பட்டது. பதினேழு சதவீதம். இது வந்து எப்ப அப்படின்னா யூஜிசி ஓகே, ஆறு ஆண்டுகளாக ஆறு ஆண்டுகளுக்கு செட்டு தேர்வு நட நடத்தாதை யூஜிசிக்கு தெரிவித்து ஆறு சதவீதம் என்பதில் தளர்வு பெற்று பதினேழு சதவீதமாக தேர் தேர்ச்சி அறிவிக்கப்பட்டது. அதுபோல இந்த இந்த ஆண்டும் யூஜிசியினிடம் சிறப்பு தளர்வு பெற்று தேர்ச்சி விகிதத்தை அதிக அதிகரித்து வெளியிட தமிழக அரசுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டும் சொல்லி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து நம்ம இதை பத்தி சொன்னோம். நம்ம ஒவ்வொரு டைம் வந்து அந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே மட்டும் கிடையாது, அதர் ஸ்டேட்லேயுமே இந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு ஆண்டுகள் அப்படின்றது ரொம்ப அதிகம். ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம வச்சுக்கிட்டாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு சதவீதம் அப்படின்றத நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்துக்குங்க, எவ்வளோ எவ்வளோ சதவீதம் நம்மளுக்கு வருதுன்னு சொல்லிட்டு.
ஆறாறு முப்பத்தி ஆறு சதவீதம் நம்மளுக்கு வரும். ஸோ முப்பத்தாறு சதவீதம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இருக்கு. ப்ளஸ்ஸு ஆண்டுக்கு இருமுறை, ஓகேவா? யூஜிசிஎஸ்ஐ நெட் அப்படின்றது ட்வைஸ் வரும், செட்டுன்றது ஒன்ஸ் வரும். ஸோ இப்போ இதை கன்சிடர் பண்ணி இந்த ஆறாறு முப்பத்தி ஆறு முப்பத்தாறு சதவீதம் கிட்டத்தட்ட வருது. முப்பது சதவீத சதவீதத்தில் இப்போ வந்து தமிழக அரசு இதுக்கான தேர்ச்சி சதவீதம் எப்படி வந்து கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல. இது வந்து யூஜிசி நெட்டுமே வந்து ஒரு தடவை சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யூஜிசி கிட்ட வந்து அவங்க பர்மிஷன் கேட்டுட்டு ஸோ நம்ம வந்து இந்த ரிலாக்ஸேஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு தகவல் இருக்கு. இந்த மாதிரி கோரிக்கைகளும் வந்து அதிகமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு கம்ப்ளீட் ப்ராசஸ் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறது மற்றபடி எல்லாமே ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. பட் இந்த முடிவும் மிக விரைவில் வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஏன் அப்படின்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொபோஸ்டுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான ஒரு தகவல் இது மிக விரைவில் வரும். ஸோ வர தகவல் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாரும் பாதிக்கப்படாத மாதிரி இந்த ரிசல்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றதான் ஒரு விஷயம். ஏன்னா ஆறு ஆண்டுகள் நடைபெறாத இது, ஏன்னா நிறைய பேர் குவாலிஃபைட் ஆகியிருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து அவங்க எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுனா செகண்ட் டைம் வந்து அவங்க பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா செகண்ட் டைம் அவங்க பாஸ் பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி பர் இயர்னும் போது அடுத்தடுத்த டைம்ல அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா பாஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்து ஆறு ஆண்டுகள் நடைபெறாதது வந்து ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து மாற்றி கொடுக்கலாம். இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றது ஒரு கண்டிப்பாக வந்து கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் வந்து நம்மளுக்கு பார்ட் ஏ வந்து நம்மளுக்கு பாஸ் ஒரு பாஸ் பண்ணிருக்கணும், பார்ட் பிலையும் பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவங்க எல்லாருமே பாஸ் அப்படின்னா, ஏன்னா இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியுமே அந்த இது கொடுத்துருவாங்க, பார்ட் ஏல பாஸ், பார்ட் பில பாஸ், ரிசல்ட் பாஸ். ஆனால் பட் கட் ஆஃப்ல வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் பட் செட்ல பாஸ்ன்னு இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதரசா யூனிவர்சிட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பண்ணாங்க. அதே மாதிரி பாரதியார் யூனிவர்சிட்டிலையுமே இது பண்ணாங்க. அன்பார்ச்சுனேட்லி இன்பிட்வீன் டைம்ல மதரசா யூனிவர்சிட்டி இந்த ஒரு ஃபைலை வந்து எக்ஸல் ஃபைலை அப்லோட் பண்ணி அதுவே பெரிய தமிழ்நாட்டில் உள்ள பெரிய ஒரு இஷ்யூவாகவே மாறுச்சு. அப்போ நிறைய கேட்டகரி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அது வந்து எரராக அந்த ஃபைல் அப்லோட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க மதரசா யூனிவர்சிட்டி பண்ணும்போது. அப்போ பார்ட்டு ஏல வந்து பாஸ் பாஸ், பார்ட் பிலையும் பாஸ், ஓவரால் பாஸ் அப்படின்ற மாதிரி செட்டு தேர்வு தகுதி அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்தாங்கன்னா இன்னுமே நல்லாவே கரெக்டாக இருக்கும். பட் அந்த மாதிரி ஒரு இது வருமா அப்படின்றது தெரியல.
ஸோ பட் இந்த ரிலாக்ஸேஷன் அப்படின்றத கொஞ்சம் கண்டிப்பாக வந்து ரொம்ப அதிகப்படுத்தியே கொடுக்கலாம். ஓகே, பர் இயருக்கு சிக்ஸ் அப்படின்னும் போது சிக்ஸ் இயருக்கு தேர்ட்டி சிக்ஸ் நம்மளுக்கு வருது அப்படின்ற போது கொஞ்சம் அதிகப்படுத்தியே கொடுக்கலாம். இந்த ஒரு ஆப்ஷன். ப்ளஸ் இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரெண்டுலையும் பாஸ் பண்ணிட்டாங்க, ஓவராலே அவங்க பாஸ். ஸோ அப்போ செட் அவங்க பாஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸும் வந்து நம்ம தரலாம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி வந்து அவங்க ப்ரொசீட் பண்ணுறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்க, இல்லை சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜ்லேயே வச்சுக்கிறாங்களா அப்படின்றது மிக விரைவில் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு ப்ளஸ் அது இல்லாமல் டிஆர்பி எல்லாருமே வந்து அதுக்கான ஒரு முடிவை வந்து ஃபைனல் பண்ணி நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.